ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா RS புரம்ல இருக்கிற M3 ஃபேஷனில் தாங்க இருக்கும். M3 fashion அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய kurtis, 3 piece set collections, 2 piece set collections அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்ம லைக் பாட்டம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். கிட்ஸுக்கான பாட்டம்லேருந்து அடல்ட்ஸ்க்கான பாட்டம், லைக் பிளாசோ பாட்டம், அதுக்கப்புறம் பட்டியாலா, அதெல்லாமே இருக்கு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான இந்த கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸும் நம்ம அஃபோர்டபுள் ரேஞ்சில் 199லேருந்து 500 வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் அதுவும் காட்ட போகிறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஷார்ட் நைட்டிஸ் அதுவும் நம்ம பார்க்க போகிறோங்க. இதெல்லாமே பஃப் ஸ்லீவ் வச்சு ப்ரில்லோட நமக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் வேணும் அப்படின்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேராக வாங்க. நேராக வந்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிக் பண்ணிக்கலாம். இவங்களோட வெப்சைட்டில் லைக் www.m3fashion.comக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்குற ஒரு ஒரு பீஸோட கலர்ஸும் இந்த மாதிரி டிஸ்பிளேல இருக்கு இல்லையா, அதெல்லாமே அவங்களோட வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் பல்க் ஆர்டர்ஸும் பிளேஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ்ங்க. கிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பாட்டம் கலெக்ஷன்ஸ் ரஃப் யூஸ்க்கு இல்லைன்னா டெய்லி வேர்க்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஜஸ்ட் நமக்கு 80 ருபீஸ் தான் இது. கிட்ஸ் அப்படின்ற போது ரொம்ப சின்ன பசங்க அந்த மாதிரி வியர் பண்ணிக்கிறதுல ஒரு 8, 9, 10 வயசுல இருக்கிற குழந்தைங்க நீங்கள் அந்த மாதிரி வியர் பண்ணிக்கிறதுக்கு நல்லா வந்து ஸ்ட்ரெச்சபிள் ஃபேப்ரிக்ல நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா 80 ருபீஸ்க்கு இந்த பாட்டம் கலெக்ஷன் செம்ம சூப்பர் வேர்த்துங்க. அதுவும் நல்ல ஸ்ட்ரெச் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. கிட்ஸ் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 பாட்டம் இந்த மாதிரி மாத்திர கிட்ஸாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. இது இப்போ ஃப்ரெஷ்ஷாக கிறிஸ்மஸ்க்காக வந்திருக்கிற கலெக்ஷன். ஸோ நீங்கள் பல்க் ஆர்டர்ஸ் எடுக்கிறது அப்படின்னா கூட இவங்க கிட்ட நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் எல்லாமே பிளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இது ஒரு பீஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட வந்து பிக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் டிஃப்ரெண்ட்டான சைஸஸ் காட்டிகிட்டு இருக்கேன். நீங்கள் கிட்ஸ் அப்படின்ற போது ஒரு 13, 14 போடலாம் இல்லைக்கா, 13, 14 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்டம் கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து வியர் பண்ணுறதுக்கு நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதெல்லாமே நமக்கு 80 ரூபா மட்டும்தான். நல்ல ஸ்ட்ரெச் ஆகுது. ஸோ இந்த டியூஷனுக்கு வீட்டில் இருக்கும்போது போடுறதுக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் கலெக்ஷன்ஸ்க்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாட்டம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாமே கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதெல்லாம் நான் காட்டவே கிடையாது. இதில் வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட்ஸ் வச்சுருக்காங்க, டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் இருக்குது. எல்லாமே அவங்க வெப்சைட்லேயும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து அடல்ட்ஸ்க்கு காட்டுறேன். நமக்கு 99 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ்க்கான பாட்டம் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து நமக்கு அந்த பிளாசோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து ஃப்ளேர் இருக்குங்க. ரொம்ப அந்த அம்பர்லா டைப்ல லைக் இந்த எலிஃபென்ட் பெல்ஸ் மாதிரி இருக்காது. நார்மலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு ஆஃபீஸ்க்கு வியர் பண்ணிக்கிற மாதிரி இந்த பட்டியாலாலாம் பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் பிளாசோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது எல்லாமே ஜஸ்ட் நமக்கு 99 ருபீஸ் தான். டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் அண்ட் பிரிண்ட் எல்லா ட்ரெஸ்க்குமே மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி பட்ஜெட்குள்ளே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நமக்கு 99 ருபீஸ்க்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துருச்சு. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காமன் ஷேட்ஸ்லேயும் வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஷேட்ஸ் எல்லாமே எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஷேட் எடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டிசைன் எடுத்தீங்க அப்படின்னா இதில் நிறைய கலர்ஸ் இருக்கும். அதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. நம்ம அதுலேருந்து ஒரு ஒரு பீஸ் மட்டும் தான் எடுத்து காட்டிட்டு இருக்கோம். இதில் டைப் பண்ணிக்கிற மாதிரி அப்படின்றது இருக்காது. நமக்கு எல்லாமே எலாஸ்டிக் டைப் தான். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இது எல்லாமே free size, up to XL, double XL வரைக்கும் போடலாம். அப் டு XXL வரைக்கும் போடலாம். மேக்ஸிமம் XL, XXL அப்படின்னும் போது கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கும், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா 99 ருபீஸ்க்கு வாய்ப்பே கிடையாது. இந்த கலெக்ஷன்ஸை டக்குன்னு வந்து பிக் பண்ணிக்கோங்க. இந்த பிளாசோலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிளெயினில் பார்ப்பீங்க. எனக்கு பிரிண்ட் வேண்டாம், பிளெயினில் தான் வேணும் அப்படின்னா இது பார்த்துட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் நமக்கு 120 ருபீஸ் தான், 120 ரூபாக்கு பிளெயினில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாசோ செம்ம சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நமக்கு டிரான்ஸ்பரன்சி கிடையாது. நல்லா டார்க் டோன்ஸில் நிறையவே வச்சிருக்காங்க. நான் அதுலேருந்து ஒரு சில கலர்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ டார்க்காக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாமே நமக்கு 120 ருபீஸ்க்கு நீங்கள் அழகாக பிக் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் ஷேட் நீங்கள் பார்ப்பீங்க, ஒயிட்ல மட்டும் இந்த பிளாசோ கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக பாருங்க. ஜஸ்ட் நமக்கு 120 ரூபாய்க்கு ரொம்பவே நல்லா இருக்கும், குவாலிட்டி சூப்பர். அதே மாதிரி பிளாக் லவர்ஸ் இருப்பாங்க. ஒயிட் அண்ட் பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ஷேடுங்க. அந்த பிளாசோ, லெகின், ஜெகின் எதுவாக இருந்தாலுமே அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 120 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ சைஸ் கலெக்ஷன்ஸ் தான், நமக்கு டிரான்ஸ்பரன்சி கிடையாது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளெயின் வேண்டாம், கொஞ்சம் பிரிண்ட் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா அதே 120 ரேஞ்சில் நமக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம 100 ரூபாயிலையும் பார்த்தோம், 120லையும் பார்த்தோம், அதே பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் இன்னுமே குவாலிட்டி வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே இந்த வெஸ்டர்ன் வேர்க்கும் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி பிளாசோ போட்டு இவங்க கிட்டே கிராப் டாப் எல்லாம் வச்சிருக்காங்க. அழகா வந்து பார்த்தீங்கன்னா இது மேட்ச் பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு 500 ரூபாய்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸாகவே நம்ம மாற்றிக்கலாம். அந்த அளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கு. இதெல்லாம் பாருங்க, பிரிண்ட் எல்லாமே சூப்பர் சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. நான் இங்கே எடுத்து வச்சிருக்கிறதே ஒரு லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான். அது போக நீங்கள் இவங்க வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இன்னுமே நீங்கள் நிறைய சூப்பராக கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. ஸ்ட்ரைப்ஸ் வந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைனில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 120 ரேஞ்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட்டான பிரிண்ட்ஸ். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து 1 2 எடுக்க மாட்டாங்க, நிறைய தான் எடுப்பாங்க. ஏன்னா டெய்லி ஒர்க் அப்படின்ற போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய தான் தேவைப்படும். அது நமக்கு பட்ஜெட்குள்ளே இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் இந்த வீடியோ பார்த்த உடனே வந்துருங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ். அது கிறிஸ்மஸ் டைமில் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிரும். ஸோ சீக்கிரமாக வாங்க. அது பல்காக எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லைனா எனக்கு ஒரு பீஸ் எடுத்துக்கிறது அப்படின்னா கூட சீக்கிரமாக வந்தீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த 120 ரேஞ்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் இருக்குங்க. நான் வந்து இதெல்லாம் காட்டவே கிடையாது, இது எல்லாமே அதோட டிசைன்ஸ் தான். அந்த 120ல அவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. அதாவது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான பிரிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நமக்கு அந்த ஃபாயில் பிரிண்ட் பண்ண மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி பிரிண்ட் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே நமக்கு 120 ரூபா மட்டும்தான். கலர்ஸ் இதெல்லாமே அதோட கலர்ஸ் தான். இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டியாலா வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது 120 தான். இதுவும் நமக்கு 120 தான். நமக்கு எந்த அளவுக்கு அந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல பிளாசோ வந்து தேவைப்படுமோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டியாலாவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. பனியன் மெட்டீரியல் நல்ல ஸ்ட்ரெச் ஆகும் 120 ருபீஸ்க்கு.
ஃபுல் ஒயிட்லேயே இருக்குது, நமக்கு பிளாக்லேயும் இருக்குது. நான் காமன் ஷேட்ஸ் மட்டும் காட்டுறேன். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா இனிமேல் நிறைய கலெக்ஷன்ஸில் கலர்ஸ் நீங்கள் பார்க்கலாம். இது பிளாக்ல வச்சுருக்காங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெரூன், க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஷேட்ஸ்லையுமே இருக்குது. இல்லை கொஞ்சம் வந்து க்ரஷ் டைப்பில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் சேம் அதே ப்ரைஸ் தான் நமக்கு 120 தான். இந்த 120ல் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. இது பாருங்கள், இந்த பாப்கார்ன் மெட்டீரியல் சொல்லுவாங்களே, க்ரஷ் ஃபீல் கொடுக்கும், டிரான்ஸ்பரன்ஸே இருக்காது, ரொம்ப ரொம்ப எக்ஸ்பேண்ட் ஆகுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சது XXL வரைக்கும் நல்லா வியர் பண்ணலாம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது டிஷர்ட்டோட வியர் பண்ணுவாங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப வெஸ்டர்னைஸ்டாக இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 120 ருபீஸ் தான். இன்னுமே இது சூப்பர் குவாலிட்டிங்க. அந்த பிளாசோல 160 இந்த ரேஞ்சில் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ப்ரீமியம் குவாலிட்டியில் நல்லா ஸ்ட்ரெச் ஆகுது. இதுவும் நான் சொன்ன மாதிரி எல்லாமே ஃப்ரீ சைஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஆனால் நீங்கள் XL XXL வரைக்கும் வியர் பண்ணலாம். நீங்கள் இந்த சைஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் நான் நம்பர் கொடுத்துருக்கேன். ஆனால் அதில் பிக்சர்ஸ் அனுப்பி அதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்காது. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களோட வெப்சைட்டில் www.m3fashion.comக்கு போனீங்க அப்படின்னா இப்போ நான் காட்டுற ஒரு ஒரு பீசஸ்மே வித் கலர்ஸ் அண்ட் என்ன மாதிரி சைஸஸ், அதில் என்ன அப்டேஷன்ஸ் அப்படின்றது எல்லாமே வரும். அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வெப்சைட்டை செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா எப்போ ஆஃபர் போடுவாங்கன்னே தெரியாது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆஃபர் போடுவாங்க. ஸோ அவங்க வெப்சைட்டை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் அதில் வந்து அப்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்டாக் அவுட் அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபில் பண்ணிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 160 ரேஞ்சில் இருக்கிறது தான். இப்போ நம்ம வந்து பாட்டம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இந்த மாதிரி நைட்டிஸ் எல்லாமே இருக்கு இல்லையா? இதெல்லாமே எவ்வளோக்கா? 250 ரூபா தான். இதெல்லாமே ஷார்ட் நைட்டிஸ். நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பஃப் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அதே மாதிரி டைப் பண்ணிக்கிறதுக்கு இங்கே ரோப் கொடுத்துருக்காங்க. 250 ரூபாக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்கள் ஷார்ட் நைட்டிஸ் தான் காட்டன் பேஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இது நம்ம வந்து ஒரு 4-5 மந்த்ஸ் முன்னாடி போஸ்ட் பண்ணியிருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஆனால் திவாலி வந்துருச்சு அப்படின்றனால கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாச்சு. இந்த மாதிரி ஷார்ட் நைட்டிஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்கள் பட்ஜெட்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியுமே ஹைட்டுக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கீழே ப்ரில் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பஃப் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 250 தான். இது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா XL வரைக்கும் நீங்கள் வியர் பண்ணலாம். Free size, XL free size collection இது எல்லாமே. XXL 3XL plus சைஸில் இருக்கிறவங்க போட முடியாது, ஃபிட் பத்தாது. ஸோ அதெல்லாமே நீங்கள் ஷாப்க்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோவில் ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விமென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம். அதெல்லாமே கிறிஸ்மஸ் பேஸ் பண்ணி வரது. இதெல்லாமே 299ல இருந்து 500 வரைக்கும் மட்டும்தான் இருக்கிற கலெக்ஷன்ஸ் நம்ம இப்போ காட்டுறோம். கிட்ஸுக்கு நீங்கள் வந்து ரொம்ப கிராண்டாக வேணாம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் பேஸ் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா இதெல்லாமே 299லேருந்து ஸ்டார்ட் ஆகி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ப்ரைஸே நமக்கு 500 தான். இந்த 500 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கிராண்டாக வரும். இது வந்து ஒரு குவாட் செட் மாதிரி வரும் கிட்ஸுக்கு.
கிட்ஸ்னா நம்ம எந்த ஏஜ் வரைக்கும் இதெல்லாமே வேர் பண்ணலாம்க்கா? இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு 14 இயர்ஸ் வரைக்குமே நமக்கு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் பட்ஜெட்ங்க இதெல்லாமே நமக்கு 500 ரூபாய்க்கு உள்ள வர கலெக்ஷன்ஸ், காட்டன் ஃப்ராக் கலெக்ஷன்ஸ்ங்க. இந்த பிரிண்ட் எல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த மாதிரி யூனிகார்ன்ல ரெயின்போ கலர்ஸ்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. இந்த ஸ்ப்ரிங் சீசனுக்கு ஏற்ற மாதிரி பேஸ்டல்ல போறீங்க அப்படின்னா கூட இருக்குது பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க பாக்குற எல்லாத்துலயுமே நமக்கு சைஸஸ் வச்சிருக்காங்க. ப்ரைஸ் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருக்கும். எல்லாமே அண்டர் 500 ருபீஸ் தான். நீங்கள் 299லேருந்து 500 வரைக்கும் மட்டும்தான் இப்போ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாமே காட்டனில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி லைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு எந்த சீசனுக்குமே வேர் பண்ணிக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்ததுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் பார்த்துக்கோங்க. இதெல்லாமே 1 இயர் கிட்ஸுக்கு அந்த மாதிரி பார்க்குறீங்கன்னா கூட இருக்குது. இல்லை 14 இயர் கிட்ஸ்க்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. காட்டன் பேஸ் பண்ணி எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இதெல்லாமே கிறிஸ்மஸ்க்காக கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். கேர்ள் கிட்ஸுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் பாருங்க ரொம்பவே நல்லா இருக்கு, செம்ம க்யூட்டாக இருக்கு. அதே முன்னாடி சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் எனக்கு கிராண்டாக வேணும் அப்படின்னா, ரொம்ப கிராண்டாக வேணாம், ஆனால் கொஞ்சம் ஃபங்க்ஷன் வேர் பண்ணிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. பாட்டம் இந்த மாதிரி இருக்கும் அண்ட் டாப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 5-6 இயர்ஸ் கிட்ஸ் வேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ராக்லேயே பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹக்கோபா டிசைனில் இருக்குது. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது. டாப் பாட்டம் இப்போ இது எல்லாமே கிறிஸ்மஸ்க்காக வந்திருக்கிற கலெக்ஷனுங்க. அண்டர் 500 கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப கிராண்ட் குவாட் செட், கிட்ஸுக்கான குவாட் செட் ஃபுல்லுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாட்டம் வந்து இந்த மாதிரி இருக்குது. 14 இயர்ஸ் வரைக்கும் வியர் பண்ணிக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. அதில் எல்லாத்துலேயுமே நமக்கு கலர்ஸ் இருக்குது. வெப்சைட் செக் பண்ணி பாருங்க. கிட்ஸுக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து சூப்பராக எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை நீங்கள் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.